என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகா சங்கடகரா சதுர்த்தி. மகா சங்கடகரா சதுர்த்தி எப்போ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 12/8/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 10:35 மணிக்கு இந்த சதுர்த்தி திதி ஆரம்பிக்குதுங்க. நமக்கு செவ்வாய்க்கிழமையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மகா சங்கடகரா சதுர்த்தி. இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி விரதங்கள் எப்படி இருக்கணும், இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானுடைய ஆலயம் சென்று எப்படிப்பட்ட பொருட்கள் வாங்கி கொடுத்து விநாயகப் பெருமானை வழிபடுவது, எந்த நேரத்தில் விநாயகப் பெருமானை வழிபடணும், எந்த நேரத்தில் விநாயகப் பெருமானுக்கு விளக்கு ஏற்றணும், அதுவும் எப்படிப்பட்ட விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும், என்ன பூ சாற்றலாம், விநாயகப் பெருமானுக்கு என்ன படையல் கொண்டு போய் கொடுக்கலாம், நிவேதான பொருட்கள் என்ன கொடுக்கலாம், இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி நாளில் அபிஷேக பொருள் என்ன கொடுத்தால் என்ன விசேஷம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு பொருளை கொடுத்து தான் ஒரு பொருளை நம்ம வாங்க முடியும். இந்த விநாயகப் பெருமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பிடிச்சமான பொருட்களை விநாயகப் பெருமான்கிட்ட வாங்கி நம்ம கொடுத்து விநாயகப் பெருமானுடைய ஆசையை பெறுவது தான் இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி. மாதம் மாதம் சங்கடகரா சதுர்த்தி வரும் சதுர்த்தி. ஆனால் இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி விநாயகப் பெருமானுடைய சதுர்த்திக்கு முன்னால் வரக்கூடியது இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி. இப்போ மாதந்தோறும் விநாயகப் பெருமானுக்காக சங்கடகரா சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடிய எத்தனையோ பக்தர்கள் இருந்தாலும் அந்த 11 மாதங்களும் தொடர்ந்து விரதம் இருக்க முடியுமா அப்படின்னா எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. சிலருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். ஏதேனும் ஒரு காரணத்தால ஒரு மாதம் நமக்கு விரதம் தடைபட்டு போயிருக்கலாம். அப்படி இருந்தால் கூட இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி நாளில் முழுமையா விரதம் இருந்து நீங்க வழிபட்டே அப்படின்னா இந்த 11 மாதமும் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு அற்புதமான மகா சங்கடகரா சதுர்த்தி தானே, இந்த நாளை நம்ம தவற விடலாமா? அதற்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி தயாராகணும், எந்த நேரத்தில் வழிபடணும், என்னென்ன வழிபாடுகள் செஞ்சால் எப்படியெல்லாம் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும். ஏன்னா சங்கட ஹர அப்படின்னாலே சங்கடம் கஷ்டம் தீர்க்கக்கூடியது சங்கட, ஹர என்பது நீக்கக்கூடியது அழிக்கக்கூடியது. அப்போ நம்முடைய துன்பங்களையும் சங்கடங்களையும் நீக்கக்கூடியது அழிக்கக்கூடியது அது சங்கடகரா சதுர்த்தி விரதம். அதுவும் மகா சங்கடகரா சதுர்த்தி நமக்கு வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. 12/8/2025 நமக்கு செவ்வாய்க்கிழமை அமைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய நாள் செவ்வாய்க்கிழமை, நம்மளுடைய கஷ்டம் பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய அற்புதமான நாள், தவற விடாதீங்க.
சரி, விரதம் இருக்கணும், என்ன செய்யலாம்? நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீராட வேண்டும், குளிக்கணும். குளிச்சதுக்கு பிறகு வீட்டில் பூஜை அறைக்கு நேராக போகணும். பூஜை அறையில் விளக்கு கொளுத்தி வைங்க, விளக்கு எரியணும். அங்கே உள்ள சுவாமிகள் வச்சிருப்பீங்க இல்லையா, திருவுருவ படமாகவும் இருக்கும், விக்கிரகங்களாக இருக்கும், எல்லாத்துக்கும் என்ன செய்யுங்க, லைட்டாக பன்னீர் தெளிச்சுண்டு சந்தன குங்குமம் இட்டு வாசனையான மலர்கள் சாத்துங்க. ஏன்னா முன்னாடி முத நாளே புஷ்பங்கள் வாங்கி வச்சிருங்க, ஊதுபத்தியை கொளுத்தி வச்சுக்கிறீங்க. ஏதேனும் நிவேதான பொருள் முடிஞ்சால் பால் காய்ச்சி வைக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு டைமண்ட் கற்கண்டு இருந்தாலும் பரவாயில்ல, உதிர்ந்த திராட்சை இருந்தாலும் பரவாயில்லை, இப்படி ஏதாவது பேர்ச்சம்பழம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது வச்சு நிவேதானம் பண்ணி தீப ஆராதனை காட்டுங்க. அந்த நேரத்தில் விநாயகர் பெருமானுடைய மந்திரங்கள் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. விநாயகர் பெருமானுக்கு தமிழ் நாமங்களே இருக்கு. அதனால தமிழ் நாமம் போற்றி வாங்கி வச்சுக்கிறோங்க, அர்ச்சனை பண்ணுங்க. அதன் பிறகு அந்த விரதத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. எப்படி விரதங்களை ஃபாலோ பண்ணுறது நம்ம ஏற்கனவே சொன்னது போலதான். அந்த நாள் முழுமையாக பகலில் தூங்கக்கூடாது. ஆனால் இந்த விரதம் எப்படின்னா 6 மணிக்கு மேலே வரைக்கும் நமக்கு இருக்குங்க. எப்பயுமே நான் சொல்லுவேன் 6 to 6. ஆனால் அந்த சங்கடகரா சதுர்த்தி 6 மணிக்கு மேலே தான் வேலையே செய்யும். இதை தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணுங்க. அப்போது நம்ம என்ன செய்கிறோம், காலையில் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து சமையல் பண்ணணும், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் நீங்கள் விநாயகர் பெருமானுடைய நாமத்தையோ இல்லை ஏதேனும் விநாயகர் பெருமான ஸ்லோகங்களை போட்டு காது குளிர கேட்டபடியே நீங்கள் வேலைகளை பாருங்கள். வீட்டு வேலையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு அப்படின்னா விநாயகர் நாமத்தை சொல்லுங்க, இல்லை விநாயகர் கதையை படிங்க, இல்லை விநாயகருடைய படம் ஏதாவது பார்க்கணும் ஆசைப்பட்டால் எவ்வளோ படங்கள் இருக்குது விநாயகர் பெருமானுடைய படம், அதெல்லாம் பாருங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பக்தி பரவசத்தோடு நம்மளுடைய உடலும் நம்மளுடைய ஆத்மாவும் இயங்க ஆரம்பிச்சிடும். நம்ம பக்திக்குள்ள முழுமையாக மூழ்கி இருப்போம். இப்படித்தான் விரதங்களை நம்ம இருக்கணும். என்ன அரிசி உணவு தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டியோ இல்லை சப்பாத்தியோ இல்லை ரவை உப்புமா இது மாதிரி ஏதாவது அதிகமாக பசி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கிறலாம். இல்லை அப்படின்னா பழச்சாறு கண்டிப்பாக உடம்புக்கு நீர் முக்கியம், அதனால தண்ணீர் நல்லா குடிக்கலாம். பழச்சாறும் நீங்கள் ரொம்ப சாப்பிடலாம். அன்னைக்கு வந்து பகலில் தூங்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் விநாயகர் பெருமான் இருப்பார். அதனால விநாயகர் பெருமான் இருக்கிற இடத்துக்கு அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும். ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிக்கிறங்க.
தேங்காய் ஒன்று வாங்கி அந்த தேங்காயை ஜலத்தில் நல்லா அலம்பிடணும். அதை சரிபாதியாக உடைக்க சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் உடைச்சிங்க அப்படின்னா கோணல் மணலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே ஐயர் பூசாரி யாராக இருப்பாங்க இல்லையா, அவங்கள கொடுத்து சரிபாதியாக உடைக்க சொல்லுங்க. சரிபாதியாக உடைச்ச பிறகு அதில் இருக்கிற குடும்பியை பிரிச்சுண்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய நீரை நல்லா வடிச்சிருங்க. அதன் பிறகு ஒரு 5 மஞ்சள் குங்குமம் போட்டு 2 தேங்காயிலையும் வச்சு, ஏன்னா அப்படியே நம்ம கீழே வச்சோம்னா சாயும். அதனால அது ஒரு அகல்ல தூக்கி வச்சோம் அப்படின்னா அந்த 2 முடிவும் அகல்ல வச்சோம்னா அப்படியே நிற்கும். இல்லைன்னா பச்சரிசியை நல்லா கொஞ்சோண்டு தட்டு கொண்டு போய்க்கிறோங்க. தாம்பாள தட்டு சின்ன தட்டாக கொண்டு போயிட்டு அதில் பச்சரிசியை பரப்பி வச்சு அது மேலே நீங்கள் நிற்க வச்சாலும் நிற்கும். இல்லை வாழை இலையை வச்சு அது மேலே அரிசி வச்சு உட்கார வச்சாலும் நிற்கும். இல்லை அப்படின்னா விளக்கேற்றுற மேடை இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து சின்ன அகல் இருக்கும். அகலில் மேலே தூக்கி நீங்கள் அந்த தேங்காயை நிறுத்தி அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்று. நம்ம என்ன எண்ணெய் ஊற்றணும்? தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கிறோங்க. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பஞ்சு திரி இடணும். நம்ம நூல் திரி கனமான திரி போட்டோம்னா தேங்காயும் சேர்ந்து எரிய ஆரம்பிச்சிடும். அதனால பஞ்சு திரி போட்டு வச்சுக்கிறோங்களேன், அந்த எண்ணெய் மட்டும்தான் காலியாகும், தேங்காய் சுத்தமாக இருக்கும், யாருக்காவது அது பயன்பெறும். மொத்தமாக எரிஞ்சு போச்சு அப்படின்னா யாருக்கும் பயன்பெறாது. அதனால பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏற்றுங்க. அப்படி ஏற்றிண்டு விநாயகர் பெருமானுக்கு அந்த மாலை நேரங்களில் அபிஷேகம் நடக்கும். அப்படி உங்கள் ஊரில் அபிஷேகம் நடக்குது அப்படின்னா அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் முடிஞ்சால் கரும்புச்சாறு இருக்கும், கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. கரும்புச்சாறு கிடைக்கல அப்படின்னா இளநீர் வாங்கி கொடுங்க. அதே போல் பஞ்சா அமிர்தத்துக்கான பொருள் வாங்கி கொடுங்க. செவ்வாழை பழம் வாங்கி கொடுக்கலாம். மன கஷ்டங்க, ரொம்ப பணத்துல பிரச்சனை இருக்கு, மனசுலையும் கஷ்டம் இருக்குன்னு சர்க்கரை அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. ஒயிட் சர்க்கரை இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரை வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு கொடுங்க. மாம்பழம் கிடைச்சா ரொம்ப விசேஷம். சீசன் முடிய போகிறது, இருந்தால் ரொம்ப நல்லது. மாம்பழ அபிஷேகம் ரொம்ப சிறப்பு, அது வாங்கி கொடுக்கலாம். தேன் அபிஷேகம், சுத்தமான தேன் வாங்கி கொடுங்க, வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. தேன் அபிஷேகம் செய்யலாம். சந்தனம், பன்னீர், இப்படி அபிஷேக பொருட்களை நீங்க எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். மெயினாக பசும்பால் கிடைச்சா ரொம்ப விசேஷம். பால் வாங்கி கொடுங்க. தயிர், பசும் தயிர் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி குளிர்ச்சியான பொருள்களை நம்ம விநாயகர் பெருமானுக்கு வாங்கி கொடுக்கும்போது அவர் உடல் குளிர்ந்து மனம் குளிர்ந்து நமக்கு அந்த மகா சங்கடகரா சதுர்த்தியில் இருந்த விரதத்துக்கான முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். அதன் பிறகு அவருக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாத்துறது ரொம்ப விசேஷம். அருகம்புல் மாலையாகவும் வாங்கலாம், இல்லை அருகம்புலை சரமாக கட்டியும் நம்ம அவருக்கு சாத்தலாம். வெள்ளை இருக்க பூ மாலையா கட்டியிருப்பாங்க, அது கூட நம்ம வாங்கி சாத்தலாம். இப்படி விநாயகர் பெருமானுக்கு சாத்திய பிறகு முடிஞ்சால் அவல், பொறி, கடலை அவல் பொரி கடலை நிவேதானமாக விநாயகப் பெருமானுக்கு படைக்கலாம். பருப்பு பாயாசம், மோதகம், கொல்கட்டை சொல்ல மோதகம் வாங்கி படைக்கலாம். நம்மளே செஞ்சு கொண்டு போய் கூட விநாயகப் பெருமானுக்கு நிவேதானம் கொடுக்கலாம். வெண்பொங்கல் ரொம்ப விசேஷம். இப்படி அவருக்கு என்ன மனசார நம்ம என்ன கொடுத்தாலும் அதை விநாயகப் பெருமான் மனசார வாங்கிப்பார். ஏன்னா எந்த பூஜை செஞ்சாலும் விநாயகப் பெருமானுடைய பூஜை செய்யாம எந்த பூஜையும் நிறைவுக்கு வராது. அதனால பிள்ளையாரை பிடிச்சு வச்சு ஒரு பூஜை பண்ணுவான். பிள்ளையார் கொட்டிக்கிட்டு சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிபுரந்தம் சசுபுரம் பிரசன்னபிரதம் தியாயே சர்வ விக்ன வைசாந்தையா பிள்ளையார் கொட்டிக்கிறங்க. நல்ல தோப்பு கரணம் போடுங்க. உங்க படிக்கிற குழந்தைய கூட்டிட்டு போங்க, கோயிலுக்கு கூட்டிட்டு போய் பிள்ளையார் கொட்டி தோப்பு கரணம் போட்டு சொல்லுங்க, நல்லா படிப்பாங்க. நல்ல அறிவாற்றல் அதிகமாக வரும், ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். ஏன்னா அறிவையும் ஆற்றலையும் அந்த ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவன் விநாயகப் பெருமான். ஏன்னா விநாயகப் பெருமான் வழிபாடு விரதங்கள் இருப்பவங்களுக்கு கண்டிப்பா துன்பங்கள் இருக்காது, கஷ்டங்கள் நீங்கிரும், பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். இந்த சங்கடகரா சதுர்த்தி விரதங்களை இப்படித்தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம விரதம் இருக்குங்கிற பேர்ல எல்லாம் வயிறு நிறைய நம்ம சாப்பிட்டோம்னா தூக்கம் வந்துடும். தூங்கிட்டோம் அப்படின்னா விரதம் கெட்டு போயிடும். அப்போ இந்த 6 மணிக்கு மேலே போய் நீங்கள் கோவில்களில் நடக்கக்கூடிய பூஜைகளை பார்த்துட்டு அதன் பிறகு நான் சொன்ன பொருள்கள் ஏதாவது முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கொடுத்துட்டு விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் தீபங்க, முக்கியமாக தேங்காயில தீபம் ஏற்றுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிணிகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். இந்த நாளில் ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருந்தா, இப்போ ராகுக்கு எது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, இப்படி ஏதாவது இல்லை திருமண தடை இருக்குது, சந்தான பாக்கிய தடை இருக்குது, உடம்புல பிணி இருக்குது, இப்படின்னா ஜாதகத்தை கொண்டு போய் விநாயகப் பெருமான் பாதத்தில் வச்சு அன்னைக்கு அர்ச்சனை பண்ணு. தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி விரதத்தை எல்லோரும் கடைபிடிங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாம் தீரட்டும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா மகா கணபதியாக இருந்து அருளக்கூடிய அந்த நாள், முழுமையான ஒரு சக்தியோடு இருந்து அருளக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம விரதங்கள் இருந்து, இது போல விரதங்கள் இருந்து விநாயகப் பெருமானை வழிபட்டு நம்மளால இயன்ற பொருள்களை விநாயகப் பெருமானுக்கு வாங்கி கொடுத்து வழிபட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். தேங்காய் தீபம் மறக்காதீங்க. தேங்காயில தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏற்றுங்க. மாலை 6 மணிக்கு மேலே இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க.
நம்மக்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, சரியான டைம், ஏஎம்மா பிஎம்மா, பிறந்த ஊர், இதை எங்களுக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டு கீழே வாய்ஸ் ரெக்கார்டு போட்டுருங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து அனுப்பியிருக்கீங்க, ஏதாவது குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாய்ஸ், ரொம்ப பேர் ஜாதகத்தை மட்டும் ஃபோட்டோ எடுத்து அப்படியே அனுப்பிடுறாங்க. அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்குது, டைம் இல்லை, பிறந்த ஊர் இல்லை. ஏன்னா மெயினாக பிறந்த ஊர் வேணுங்க. பிறந்த ஊர் இல்லாமல் ஒரு ஜாதகத்தை கணிச்சோம் அப்படின்னா நம்ம அந்த சூரியன் தான் லக்கணம், லக்கணங்கள் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் பிறந்த ஊரை நம்ம கேட்குறோம். கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. காலையில் 10 மணிக்குள்ள அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மதியம் ஒரு 3 மணிக்குள்ளே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லா வாய்ஸ் ரெக்கார்டாக வந்துடும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.